வணக்கம். பருத்தித்துறை நகரசபையின் செயலாளரின் தன்னிச்சையான செயற்பாடுகள் தொடர்பாக மக்கள் பிரதிநிதிகள் என்ற ரீதியில் மக்களுக்கு நாங்கள் தெளிவு ஊட்ட விரும்புகின்றோம். உண்மையிலே திண்மக்கழிவு அகற்ற அந்த விடயத்தில் பொது சுகாதார உத்தியோகத்தருக்கு அந்த அதிகாரங்கள் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அதிகாரங்களை மீறி அவரிட கண்ட்ரோல்லாம் இப்போ இயங்குகின்றது. ஆனால் செயலாளர் தன்னிச்சையாக பணியாளர்களை வழி நடத்துகின்றார். அண்மையில் பருத்தித்துறை மார்க் மேக்கரி மார்க்கெட்டில் ஏழு பணியாளர்கள் அந்த வெள்ள நீரை வெளியேற்றத்துக்காக அனுப்பப்பட்டிருக்கின்ற அனுப்பப்பட்டிருக்கப்படுறது. அது கூட சுகாதார பொது சுகாதார உத்தியோகத்தருக்கு தெரியாது. நான் தொடர்பு கொண்டு கேட்டபோது சொன்னார், தனக்கு இது சம்பந்தமாக தெரியாது. இப்படியான பல பிரச்சனைகள் இங்கு ந நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வாகன வாகனம் வந்து தன்னிச்சையாக திண்மக்க திண்மக்கழிவு வளிக்கண்டல் வளிக்கண்டல் காணி தொடர்பாக உதவி ஆணையாளர் இங்கே வருகை தரும்போது அந்த காணியை பார்வையிடுவதற்கு செல்வதற்காக வாகனத்தை சாரதியை வாகனத்தை எடுக்கும்படி சொன்ன போது இங்கே பார்த்தால் துறப்பில்லை ஆஃபீஸில். அது வந்து செயலாளர் வீட்டில் இருக்கின்றது. ஆனால் செயலாளரை ஒவ்வொரு நாளும் காலையில் வீட்டில் இருந்து அழைச்சி கொண்டு வருவார்கள். சாரதி கேட்டால் நகர நகரத்துக்கு போய் வருகிறோம். ஆனால் உண்மையில் அந்த அதிகாரம் இல்லை. வாகனத்தை வந்து வீடு கொண்டு ஒரு உத்தியோகத்தை ஏற்றிட்டு வாரத்துக்குரிய அதிகாரம் இல்லை. அது தன்னிச்சையாக தான்றோன்தனமாக தான் நினைத்த பாட்டிலே இந்த சபையை இந்த நகர சபையை நடத்தி கொண்டிருக்கிறார். நான் தலைவர் என்ற ரீதியில் இது சம்பந்தமாக உதவி ஆணையாளர் ஆணையாளர் மற்றும் ஆளுநர் அவர்களுக்கு முறையிட்டிருக்கிறேன். எழுத்து மூலமாகவும் இப்போ ஐ ஐந்து ஆறு மாதங்களாக வந்து சபை பொறுப்படுத்த எடுத்து இப்போ ஆறு மாதங்கள் அந்த ஆறு மாத பகுதியில் ஒரு ஐந்தாறு கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளது. எந்த விதமான பதிலும் இல்லை. புதிதாக இப்போ உள்ளாட்சி ஆணையாளர் வந்திருக்கிறார். கட்டாயம் அதை செய்வார் என்று நான் எதிர் எதிர்பார்க்கின்றேன். நிதிக்குழு கூட்டத்தில் ஒரு க கணக்காளர் நிதி சம்பந்தமாக தெரியப்படுத்தியதற்கு அவர்களுக்கு விளக்க கடிதம் அனுப்ப அனுப்பப்படுகின்றது. அதே போன்று பல உத்தியோகத்தர்களுக்கு விளக்க கடிதங்கள் அனுப்பப்படுகின்றது. தவிசாளரை சந்திக்கக்கூடாது, கதைக்கக்கூடாது என்று செயலாளர் தாண்டோடித்தனமாக அந்த அறிவித்தலை கொடுத்துக்கின்றார்கள். இது உண்மையிலே உத்தியோகத்தர்களுக்கு தர் தர்ம சங்கடமாக இருக்கின்றது. என்ன செய்வதென்று தெரியாமல் உண்மையிலே அவர் நான் சொல்லியிருக்கின்றேன், செயலாளர் நிர்வாக கட்டமைப்பு செயலாளரிட இதுக்குள்ள இருந்தால் அவைக்கு லெட்டர் அனுப்புறது. அப்போ அதால் உத்தியோகத்தர்மார்களே அது யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள் ஆற்ற இதுக்கு செயற்படுறன்று. அப்படியான நிலைமை தொடருமாக இருந்தால் இந்த பாரிய பின்னடைவுகள் இங்கே ஏற்படும் என்றதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். சபை தீர்மானங்கள், சபையில் எடுத்த தீர்மானங்கள் வந்து என்னது மேற்பார்வை இல்லாமல் மேலிடங்களுக்கு அனுப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது சம்பந்தமாகவும் அறிவித்திருக்கின்றோம். இது வந்து செயலாளருடைய பின்புலத்தில் யாரோ இருக்கணும் என்று நான் சந்தேகிக்கின்றேன். இது படுத்துகிற நகரத்தில் வந்து நாங்கள் வந்து வேலை திட்டங்களை கொண்டு செல்ல இது பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. காலதாமதம் ஏற்படுத்தப்படுகின்றது. ஒரு வேண்டுமென்று செய்யப்படுவதாக நாங்கள் அறிகிறோம். இது எல்லாருக்கும் அறி அறிவிச்சிருக்கின்றோம். இது சம்பந்தமாக உரிய தரப்புகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இதால் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கடற்கரை ஓரங்களில் உள்ள மணல், வேன் அகலப்பட்ட மணல் அகற்றுவது சம்பந்தமாக கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துடன் தொடர்பு கொண்டு அதுக்குரிய அனுமதி பத்திரங்கள் என்னால் பெறப்பட்டுள்ளது. அதில் கூறப்பட்டுள்ள விடயம் என்னவென்றால், கரையோர பாதுகாப்பு திணைக்கள உத்தியோகத்தர் மேற்பார்வையிலான அந்த மண் அகலப்பட வேண்டும் என்பதை இனிவரும் காலங்களில் அதை நடைமுறைப்படுத்தப்படும். இப்போது இருக்கிற ம மண் கூட அறிவிச்சிருக்கிற கரையோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கு நீங்கள் இந்த இடத்துல பிரசன்னமாக இருந்து கொண்டு எங்களோட தொழில்நுட்ப உத்தியோகத்தரோடு சேர்ந்து இணைந்து இந்த மண் அகற்ற வேலை இனிமேல் நடைபெறும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றும் மரக்கறி மார்க்கெட் சம்பந்தமாக எங்கள் வியாபாரிகள், வர்த்தகர்கள், பொதுமக்கள் ந நலங்கருதி ஓரிரு சில நாட்களில் மேல்தளத்துக்கு அதை கொண்டு செல்வதாக முடிவெடுத்துக்கின்றோம். சபை தீர்மானத்தின் அடிப்படையில் மூன்றாவது கூட்டத்தொடரிலே நாங்கள் ஒரு தீர்மானம் ஒன்று எடுத்த நாங்கள் கீழ்த்தளம் கொண்டு செல்வதாகவும், அப்படி கீழ்த்தளம் அமைய இல்லாட்டி மேல்தளத்துக்கு செல்வதாகவும் நாங்கள் தீர்மானம் ஒன்று நிறைவேற்றினாங்கள். அதன் அடிப்படையில் ஓரிரு நாட்களில் மரக்கறி சந்தை வந்து மேலே இயங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.